Hi friends,
சாந்தி சிஸ்டருடைய சன்னுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவங்களுக்கு விஷ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்வா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்வா.
லைஃப் லாங் ஹாப்பியாக இருங்க.
My blessings always be with you. Sorry sis, உங்களுடைய பர்த்டேக்கு தான் விஷ் பண்ண முடியல. உங்கள் சன் பர்த்டேக்கு விஷ் பண்ணிட்டேன். நீங்கள் ஹாப்பியா?
Bye friends.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்?
ஒரு முக்கியமான இடத்துக்கு.
அப்போ நம்ம சென்னை போகலையா? உன்கிட்ட தான் கேட்குறேன், சொல்லு.
அங்கே போகல.
ஏன் அங்கே போகல?
என்கிட்ட எதுவும் கேட்காத, சைலண்டாக வா, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
என்ன நீ எது கேட்டாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்க? அப்படி என்னதான் ஆச்சு உனக்கு இப்போ? கோவிலுக்கு போகிற வரைக்கும் நல்லா தானே இருந்தேன், அதுக்கப்புறம் உனக்கு என்னதான் ஆச்சு? ஏதாவது சொன்னால் தானே தெரியும்.
நான் தான் சொன்னேன்ல சைலண்டாக வான்னு, எதுவும் பேசாத சொல்லிட்டேன்.
நீ ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற? எனக்கு கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமாக இருந்தால் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். சைலண்டாகவே வா, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏ கீர்த்தி, இங்கே வா.
என்ன சொல்லு? என்னாலாம் முடியாது.
சொல்கிறத கேளு. இங்கே வந்தேன்னா எங்கே போகிறேன்னு சொல்லுவேன்.
வந்துட்டேன், சொல்லு.
என்னை பார்த்து சிரிக்கணும், அப்போ தான் சொல்லுவேன்.
சிரிக்கெல்லாம் முடியாது, ரீசன் மட்டும் சொல்லு.
அன்னைக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்தாலும் அவன் வீட்டுக்கு தான் போகிறோம்.
அங்கேயா?
ஆ ஆமாம்,
அங்கே எதுக்கு இவ்வளோ அவசர அவசரமாக போகிறோம்?
முக்கியமான ஒரு வேலை, அதனால.
எனக்கு
என்ன உனக்கு?
இன்னைக்கு நீ என்கிட்ட கேட்டதுக்கும் அங்கே போகிறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ஆமாம் இருக்கு.
எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தான் கேட்டிருக்கோ. நல்ல வேலை, போய் சொல்லாமல் போயிட்டேன்.
ஏய், மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்க.
உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
எனக்கு அவன் மேலே சந்தேகம்லாம் எதுவுமே கிடையாது. சிவாவும் சக்தியும் சொன்னாங்க ரீசன் அவனாக இருக்கலான்னு. அதனால தான் அவனை வீட்டுக்கு வர சொன்னேன். அவனும் வந்துட்டு அவனோட வேலையை சிறப்பாக பார்த்துட்டு போயிட்டான். அந்த ஹிண்ட் வச்சு நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். அங்கே போனால் உனக்கு எல்லா ஆன்சரும் தெரியும். அதனால தான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்.
எனக்கு எதுவுமே தெரிய வேணாம்.
உனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குன்னு சொன்னல, அதை நான் தானே போக்கணும், அதனால.
உனக்கு என் மேலே கோவம் எதுவும் இல்லையே?
நீ என்ன நினைக்கிற?
என் மேலே கோவம் இருந்து வெளிக்காட்டாமல் இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். என்ன?
ஒன்றுமே இல்லை. உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா?
ஆமாம் ரொம்ப. நீ இதான் ரீசன் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
நீ தான் என்கிட்ட பேசவே இல்லையே. நானும் ட்ரை பண்ணேன், நீ என்கிட்ட பேசாமையே போயிட்ட.
என் மேலே உனக்கு அவ்வளோ லவ்வா?
அப்படியெல்லாம் இல்லை.
ஓஹோ, சரி சரி. இன்னையோட சொன்ன டைம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஆமாம்.
நாளையிலேருந்து புதுசாக ஒரு அக்ரிமெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்.
என்னது அஸ்வின்,
என்ன சொல்லு?
நான் உன்னை இவ்வளோ காயப்படுத்தி எப்படி உன்னால் மட்டும் என் மேலே பாசமாக இருக்க முடியுது?
அதை தான் நானும் உன்கிட்ட கேட்கணும்.
நான் உன்னை அதிக கஷ்டம் மட்டும்தானே படுத்தியிருக்கேன். நீ கேட்டது கூட என்னால் தர முடியாதுல்ல எப்பயுமே.
ஹே, லூசு மாதிரி பேசாத சரியா? எல்லாம் சரியாயிடும். ம், நான் இருக்கேன் உனக்கு.
பெண்ணே உன்னை நானும் விட்டு செல்வேனா? தந்தை தந்த உயிர் தந்தே, தாய் தந்த.
உடல் தந்தேன், உறவுகள் எல்லாம் சேர்த்து உன்னிடம் தந்தேன். மொத்தத்தையும் நீ கொடுத்தாயானால் முத்தத்துக்கோர் நாள் குறித்தாய். சலங்கையே கொஞ்சம் பேசு.
சுஜி, என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா.
ஏன்டா கூப்பிட்ட?
சும்மா தாண்டி வெளியே போயிட்டு வரேன், அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்ட்டு கூப்பிட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி. உன் பொண்ணையும் நீயே கூட்டிகிட்டு போ வெளியே.
ஏய், நானே வெளியே போகிறேன், நான் எப்படி அவனை பார்த்துக்க முடியும்? நீயே பார்த்துக்கோ.
நானும் வெளியே போகிறதுக்கு தான் கிளம்புனேன் தெரியுமா? இப்போ நீ போகிறேன்னு சொல்கிற. அதெல்லாம் தெரியாது, நான் தான் போவேன். நீ தான் உன்னுடைய பொண்ணை பார்த்துக்கணும்.
ஏய், இன்னைக்கு மட்டும் அவளை பார்த்துக்கோ, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன், சரியா?
அதெல்லாம் முடியாது, நீ தான் பார்க்கணும்.
ஹலோ, உள்ளே வரலாமா?
ஏய், யாரோ கூப்பிட்றாங்க பாரு.
ஆமாம், எங்கேயோ கேட்ட வாய்ஸ் மாதிரியே இருக்குது.
சரி, யாருன்னு பாருடா, போடா.
டோர் ஓப்பனாக தான் இருக்குது, உள்ளே வாங்க.
ஏன்டா அங்கே போய் யாருன்னு பார்க்க மாட்டியா, இங்கேயே கூப்பிடுவியா?
யாராக இருக்க போகிறாங்க? தெரிஞ்சுவீங்களா தானே இருக்க போகிறாங்க. அஸ்வின், நீயா? டேய் மச்சான், கொஞ்சம் வேகமாக போடா, அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறான். டேய், நான் வேகமாக தான்டா போயிட்டுருக்கேன். டேய், இதெல்லாம் பத்தாதுடா, இன்னும் வேகமாக போடா. அப்போ நீங்கள் வந்து கார் ஓட்டுங்களா வெண்ணீங்களா? டேய், அவனுக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் போடுறா. மச்சான், சுவிட்ச் ஆஃப்ல இருக்குடா மொபைலு. ஐயோ, கீர்த்திக்காச்சும் ஃபோன் பண்ணி தொலைங்கடா. மச்சான், அதை நான் மறந்துட்டேன்டா. உங்களுக்கு மூளை இருக்கா இல்லையாடா? ஏன்டா மச்சான் இப்படிலாம் கேட்குற? எல்லாம் நான் சொல்லி தான் எதாக இருந்தாலும் தெரியணும். உங்களுக்குன்னு ஒரு மூளையே இருக்காது. அதெல்லாம் கொண்டுட்டு போய் மியூசியத்தில் தான் வைக்கணும். பார்த்துட்டு போகிறதுக்காச்சும் ஏதாவது யூஸ் ஆகும். டேய் மச்சான், ஓவராக பண்ணாத. கீர்த்திக்கு கால் பண்ணி பார்க்குறேன். அதை ஃபஸ்ட்டு பண்ணி தொலைங்கடா வெண்ணீங்களா? சும்மா போட்டு என் உயிரை வாங்கிட்டு இருக்கானுங்க. டேய், அவன் வீடாச்சும் தெரியுமா இல்லை ஏதாவது ஃப்ளோக்கில் சொல்லிட்டு இருக்கீங்களா? டேய் மச்சான். என்னடா சொல்லி தொலைடா வெண்ண. இல்லை மச்சான், அவன் சொன்ன அட்ரஸ் இதுதானே எனக்கு டவுட்டாகவே இருக்குது. என்னடா சொல்கிறீங்க? இல்லைடா மச்சான், எனக்கு தெரியும், நீ கரெக்டாக தான் போகிற, போ போ. என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? ஏய் மச்சான், இதுக்கெல்லாம் நீ கோச்சிக்கலாமாடா? உன் வேலையை பாருடா ஃபஸ்ட்டு. ஏன்டா சிரிக்கிற? டேய் மச்சான், ஃபேஸை பாருடா எப்படி இருக்குன்னு. டேய் மச்சான், எதுவும் சொல்லிடாத. அவன் இப்போ இருக்கிற காண்டுக்கு ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டு மிதிச்சாலும் மிதிச்சிடுவான், கம்முனுவா. ஆமாண்டா, நம்பவே முடியாது, அது பண்ணாலும் பண்ணிடுவான். டேய், எங்கடா கால் பண்ணீங்களா இல்லையாடா? டேய், ஃபோன் கொண்டுட்டு வர மறந்துட்டேன்டா. டேய், உங்களை நம்பி தான்டா வந்தேன், ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க? சரிடா மச்சான், உன் ஃபோனை குடுறா. டேய் மச்சான், நானும் வரும்போது கொண்டுட்டு வரதுக்கு மறந்துட்டேன்டா, அதான்டா உங்களை ஃபோன் பண்ண சொன்னேன். சரிடா, இப்போ என்னதான் பண்ணலாம் சொல்லுங்கள். அட்ரஸ் கரெக்டாக இருந்தால் போகலாம், இல்லைன்னா ரிட்டன் வீட்டுக்கே போகலாம். என்ன சொல்கிறீங்க? டேய், நீ அவனையே பார்த்து சைட் அடிச்சதெல்லாம் போதும், நிறுத்து ஃபஸ்ட்டு. அவன் மூஞ்சி பார்க்க பார்க்க எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுடா. டேய் மச்சான், கம்முன்னு இருடா, அவனே கொலகாண்டில் இருக்கான். விட்றா விட்றா, பார்த்துக்கலாம். லொக்கேஷன் கரெக்டு தானடா? டேய் மச்சான், அதுவும் எனக்கு தெரியாதுடா. டேய், என்னடா சொல்கிற நீ? அது மட்டும் ராங்காக இருந்தது நம்ம ரெண்டு பேரும் அன்னைக்கு செத்தான் அவன்கிட்ட. விடுடா, அஸ்வின் அங்கே தான் இருக்கான், பார்த்துக்கலாம். டேய், அவன் வந்துட்டானா என்னடா பண்ணுறது? ஏதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் வாடா.
ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. ஐயோ ஐயோ, ஐயோ, ஐயோ.
நண்பேண்டா.
என் தவறை நீ மறைத்தாய், எனக்காய் அர்ச்சனை வாங்கினாய். உன் தோள்கள் ஏரியை போல் ஏறி மிதித்தேன் தாங்கினாய். எழும்போது கை தந்து, அழும்போது கடன் தந்து, இளைப்பாற மடி தந்து, எனக்கென வாழ்வது நீதானே. Taxi taxi.
ஏண்டா மச்சான், நான்லாம் உங்க வீட்டுக்கு வரவே கூடாதா? ஏய் மச்சான், அப்படிலாம் எதுவும் இல்லைடா, வாடா. சுஜி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஆ நல்லா தான் இருப்பீங்க. வாடா உட்காருடா. இல்லை நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் வந்தேன். ஏன்கிட்டயாடா? என்ன கேட்கணும்? ஆமாம், உனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அந்த குழந்தைய பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்டா. உன் குழந்தைய பார்த்துட்டு போகிறதுக்காக தான் வந்தியா? ஆ ஆமாண்டா. சரி வெயிட் பண்ணுறா, நான் என் குட்டிமாவை கூப்பிட்றேன். ஆ ஓகேடா, கூப்பிட்றா. சுஜி போய் குட்டிமாவை கூட்டிகிட்டு வா.
அவன் எதுக்காக பார்க்க வந்திருக்கானே தெரியலையே.
அது எதுவாக இருந்தால் என்ன, நீ போய் கூட்டிகிட்டு வா, பார்த்துக்கலாம்.
ஆ சரி ஓகே.
ஏண்டா மச்சான், நீ மட்டும்தான் வந்தையா இல்லை கூட யாராவது கூட்டிகிட்டு வந்தையாடா? ஆ என் கூட ஒருத்தர் வந்திருக்காங்கடா. யாருடா? கீர்த்தியா? ஆ ஆமாண்டா. கீர்த்தி உன் கூட வந்தாளா? ஆமாம் மச்சான். ஏன்டா? ஆ ஒன்றும் இல்லைடா. அப்புறம் எங்கடா கீர்த்தியை காணும்? நீங்கள் போங்க நான் வரேன் அப்படின்னு சொன்னாடா. ஓ அப்படியா, சரிடா. கீர்த்தி வா வா. என்னடா கீர்த்தியெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்க சொல்லாமையே? இல்லைடா மச்சான், இந்த சைடு ஒரு வேலையாக வந்தோம், அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன்டா. ஓ அப்படியாடா, சரிடா. சரிடா நீ வெயிட் பண்ணு, நான் போய் குழந்தைய கூட்டிகிட்டு வரேன். டேய் மச்சான், அதான் உன்னோட ஒய்ஃப் போயிருக்காங்களா, அவங்க கூட்டிகிட்டு வருவாங்கடா, நீ என் கூட பேசிட்டு இரு. இல்லைடா மச்சான், அவள் பாவம் இல்லை, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். டேய் மச்சான், அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, ஓகே? அவங்களே கூட்டிகிட்டு வரட்டும், ஓகேவா? ஐயோ இவன் வேற போட்டு படுத்துறானே, என்ன பண்ணுறதுனே தெரியல.
சுஜி.
அப்பா, இவங்க யாரு?
ஹாய்டா செல்லம், நாங்கள் ரெண்டு பேருமே அப்பாவோடைய ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, நீங்க அப்பாவோடைய ஃப்ரெண்ட்ஸா? நான் உங்களை இதுக்கு முன்னாடி பார்க்கவே இல்லையே.
அதான் இப்போ பார்த்துட்டீங்கல்ல. சரி இங்கே வாங்க என்கிட்ட.
அம்மா சொல்லிருக்காங்க தெரியாதவங்க கூட போக கூடாதுன்னு.
கீர்த்தி அந்த குழந்தைய பாரு. ஹே என்ன?
ஒன்றும் இல்லை,
சரி அந்த குழந்தை கூட பேசு.
நான்லாம் பேசவே மாட்டேன்.
ஹே உன் கோவத்தை குழந்தை மேலே காமிக்காத. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் சாப்பிட்டனே.
ஓ சரி தங்கம், நீங்கள் போய் விளையாடுறீங்களா? நாங்கள் அம்மா அப்பா கூட பேசிட்டு வரோம்.
நீங்க அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு என்கிட்ட நீங்க விளையாட வரணும், இப்பவே சொல்லிட்டேன்.
சரி தங்கம், நாங்கள் விளையாட வரோம், நீங்கள் போங்க.
ஓகே அங்கிள், நான் போயிட்டு வரேன்.
சரி தங்கம், போயிட்டு வாங்க.
அம்மா அப்பா, நான் வெளியே விளையாட போறேன்.
ஆ சரிப்பா.
அம்மா ஏன் அழுவுறீங்க?
அம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறாங்களா, அதனால அழுகுறாங்க.
ஓ அப்படியா, சரி சரி சரி, நீங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுங்க, நான் வெளியே போறேன்.
ஆ ஓகே குட்டிம்மா, போ.
சுஜி, நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை. நீ என்னை எப்படி நம்ப வச்சிருக்க? சாரி கீர்த்தி. நீ சாரி சொன்னால் மட்டும் எல்லாமே சரியாயிடுமா? இங்கே பாரு, நான் பண்ணது தப்பு, அவ்வளோதான். தேவையில்லாம எதையும் நீ என்கிட்ட பேசாத சொல்லிட்டேன். நான் எதுக்கு உங்ககிட்ட பேச போகிறேன்? இப்போ மட்டும் அஸ்வின் என்னை கூட்டிகிட்டு வந்து காமிக்கலைன்னா நீ சொன்னதான் உண்மைன்னு இப்போ வரைக்கும் நினச்சிட்டே இருந்திருப்பேன் தெரியுமா? நீ என்னை எவ்வளோ நம்ப வச்சிருக்கல, நீ எனக்கு ஃப்ரெண்டாக இருந்திருக்க, அப்படி இருந்துமே இப்படிலாம் நீ பண்ணியிருக்கல. ஏன்டா ஃப்ராடு, அவள் லைஃப்பையும் கெடுக்கிற, என் லைஃப்பையும் கெடுக்க பார்க்குற. உன் மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்க? உனக்கு என்ன பெரிய இவன் நினப்பா? போரிக்கு நாயே. அப்போது அந்த குழந்தை உன்னோட இது, அது நீ மாற்றி சொல்லியிருக்க, உனக்கு அசிங்கமாக இல்லை? ஏன் சுஜி, உனக்கு அது அசிங்கமாக தெரியலையா? ஹே போது நிறுத்தி, சும்மா தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப. ஆமாம், நான் தான் பண்ணேன். இப்போ என்ன பண்ணுவ? அதுக்கு என்ன பண்ண முடியும் உன்னால்? அதை என்ன நீ நம்பாமையா இருந்த? நம்பிட்ட தானே? சீ, நீ இப்படி இருப்ப நான் கனவுல கூட நினச்சே பார்க்கல. உன்னையே என்னை நினைக்க சொன்னால் நான் அப்படி தாண்டி இருப்பேன். என்னடி பண்ணுவ? இப்படி சொல்ல உனக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசவே இல்லையா? அப்போ என்ன சொன்ன என்கிட்ட நீ? நீ நினச்ச அஸ்வின் என்கிட்ட தப்பாக மிஸ்பிஹேவ் பண்ணிட்டான், இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நீ தான் கீர்த்தி எனக்கு ஒரு நல்ல வழியை சொல்லணும்னு சொல்லி என்கிட்ட வந்து அழுந்த. அன்றைக்கி டிஎன்ஏ ரிப்போர்ட் வேறு கெட்ட கேட்டுக்கு. உன்னையெல்லாம் போய் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நினச்சி எல்லாத்தையும் ஷேர் பண்ணல, என்ன சொல்லணும்? உனக்கு நான் ஃப்ரெண்டே கிடையாது கீர்த்தி, உனக்கு பிரீத்தி மட்டும்தான் ஃப்ரெண்டு. ஆமாம், அவன் எனக்கு ஃப்ரெண்டு தான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அவளுக்கு அப்புறம் நான் உன்னை தானே பார்த்தேன். உனக்காக நான் எவ்வளோ டைம் எவ்வளோ விஷயம் பண்ணியிருப்பேன். எனக்கு இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணு. எதுக்கு என்னையும் அஸ்வினியும் நீ பிரிக்க பார்த்த? எனக்கு நீ சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கல, அதனால பிரிக்க பார்த்தேன். அப்போது இவரும் அந்த விஷயம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார், இவருக்கு நான் சப்போர்ட் பண்ணேன், அவ்வளோதான். அதுக்காக இவ்வளோ கீழ்த்தரமாக பண்ணுவியா? சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? இவர் அப்பாவா இவர் இன்ஷல் வைக்கிறதுக்கு அப்படியா? ஏய், தேவையில்லாமல் என்கிட்ட பேசாத. நீ பண்ணது அப்படி தானே இருந்தது. ஏன்னா நான் இவனை கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? உன்னோட குழந்தைய போய் அவனோட குழந்தையும் ப்ரூவ் பண்ணியிருக்க. சீ, என்ன மனுஷனையெல்லாம். இதில் வேற அழுந்து அழுந்து நம்ப வச்சிய நாய்.
நீ பண்ணது எல்லாமே எனக்கு கோவம் தான்டா. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எப்பயுமே நினச்சி கூட பார்க்கல. நீ பண்ண மிஸ்டேக்ஸ் மட்டும்தான் எனக்கு உன் மேலே இருக்கிற அந்த நட்பு கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தது. வேற எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. உன் மேலே உண்மையாக தான் அன்பு வச்சிருந்தேன். அது உனக்கே புரியும், எனக்கு நல்லாவே தெரியும்டா. ஆனால் அதை நீ இவ்வளோ மிஸ்யூஸ் பண்ணுவேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கவே இல்லைடா. நீ ஹாப்பியாக இருந்தால் நான் ஹாப்பியாக இருந்த மாதிரி நீ எத்தனை டைம் சொல்லியிருப்பேன். ஆனால் நான் ஹாப்பியாக இருந்தால் நீ ஹாப்பியாக இல்லைன்னு எனக்கு இப்போதான்டா புரியுது. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிடா மச்சான். என்னைக்காவது ஒரு நாள் என்னை நீ மிஸ் பண்ணவில்லை, அன்னைக்கு உன் பக்கம் கூட நான் திரும்பி பார்க்க மாட்டேன்டா. இனி நமக்குள்ள இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுடா. என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லும்போது கூட நான் அவங்கள நம்பவே இல்லை, இவன்லாம் அப்படி பண்ணவே மாட்டான்டா அப்படின்னு தான் நான் சொன்னேன். அவ்வளோ நம்பினேன், என் நம்பிக்கையை சுக்கு நூறாக உடைச்சிட்டல. அவ்வளோதான், உனக்கு எனக்கு இருக்கிற நட்பு இன்னையோட முடிஞ்சுது. இனிமேல் நீ யாரோ நான் யாரோ, அவ்வளோதான்டா. Good bye. இனிமேல் திரும்பி கூட என் லைஃப் பக்கம் வந்துடாத. அப்புறம் நான் நானாக இருக்க மாட்டேன். என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும் சொல்லிட்டேன். எப்பயுமே உன்னை அடிச்சு போட்டு போகிறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் ஆகாது. எதுக்காக விட்டுட்டு போகிறேன்னு தெரியுமா? உன்னுடைய பொண்ணுக்காக மட்டும், அந்த குழந்தைக்காக மட்டும்தான் 2 பேர்த்தையும் சும்மா விட்டுட்டு போகிறேன். இல்லைன்னா நீங்கள் பண்ண வேலைக்கு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இனிமேல் 2 பேரும் என் மூஞ்சிலேயே முழிச்சிடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
சுஜி, நீ எதுக்கா அவகிட்ட ரூடாக பேசின?
அவன் என்னமோ நினச்சிட்டு போறா, விடுங்க, பார்த்துக்கலாம்.
சாரி சுஜி, என்னால் தானே எல்லாமே நடந்தது.
அதான் நீங்கள் அப்போவே சொல்லிட்டீங்களே, நான் உங்களை மன்னிச்சு விட்டுட்டேன், விடுங்க பார்த்துக்கலாம்.
உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ட்ரூவானது தானே அவங்களுக்கு தெரியல பார்த்தியா? நான் சொன்ன பொய்யை வச்சு தானே நீ கீர்த்தி கிட்ட அப்படி பேசின.
அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ரூமுக்கு போகிறேன்.
ஏய், நானும் வரேன்.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் எனக்கு தனியாக இருக்கணும்னு தோணுது, அதனால தான் போகிறேன். நீங்கள் பாப்பாவை மட்டும் பார்த்துக்கோங்க.
ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு.
ஆ ஓகே.
சாரி சுஜி, என்னால் தான் உனக்கும் கஷ்டம் இல்லை. நான் பண்ண முட்டாள்தனத்தால் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டீங்க. சாரிடா அஸ்வின், உன்னோட வேல்யூ என்ன நான் புரிஞ்சுக்கிட்டேன்டா அந்த 2 நாளில். இனிமேல் உன் லைஃப்பில் நான் குறுக்கவே வரமாட்டேன். உன் லைஃப் நீ எப்பயுமே ஹாப்பியாக இரு. மிஸ் யூடா. நான் பண்ண ஒரு முட்டாள்தனத்தால் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை இழந்துட்டேன்.